சாண்டில்யனின் ராஜதிலகம் Aththiyayam 41. Medhaigalin Modhal. பல்லவர்களின் பல்கலைக்கழகமான காஞ்சியின் கடிகா என்ற கடிகை பஞ்ச உஷத்காலத்தில் விழித்துவிட்டதன் விளைவாக மகாகவி தண்டியின் பல்லக்கு அங்கு வந்து சேர்வதற்கு முன்பே வேத கோஷங்கள் வானை பிளந்து கொண்டிருந்தன. சுமார் கால்காத அகலமும் நீளமும் கொண்ட கடிகையின் பெரும் பிரதேசத்தில் ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்களுக்கு தனித்தனியாக நிர்மாணிக்கப்பட்ட பெரும் ஸ்தூபிகள் கொண்ட மண்டபங்கள் கூடிய வரையில் தூர தூரமாகவே அமைக்கப்பட்டிருந்தன. இருந்தாலும் அந்த 4 வேத அத்தியன சீடர்களின் குழாம் எழுப்பிய வேத கோஷங்களில் ஏதோ ஓர் ஒற்றுமை ஏற்பட்டு விண்ணை ஊடுருவிச் சென்ற ஒரு ஒலி பிரணவமாகவே சப்தித்தது. ஓம்கார பிரணவோ வேதா என்று. ஓம்காரத்திலிருந்து வேதங்கள் பிறந்தன என்ற தத்துவத்திற்கு சான்று கூறியது. வேதாத்தியனங்களுக்கு மட்டுமின்றி பல்லவர்களின் தமிழ் பற்றின் விளைவாக அதுவரை தோன்றிய தமிழ் மறைகளை காண மண்டபங்களில் இருந்து தீஞ்சுவை தமிழ் மதுர ஓசை கிளம்பி இன்னிசைக்கும் தீன் தமிழுக்கும் மாறுபாடு அதிகமில்லை என்பதை நிரூபித்ததால் கடிகை முழுவதும் வேதநாதமும் தமிழ் இன்பமும் பரவி சொர்க்க போகத்துக்கும் மேலான பேரின்பத்தை சிருஷ்டித்துக் கொண்டிருந்தது. கடிகையின் நடுவிலிருந்த சர்வ தீர்த்தம் என்ற அலைமோதும் பெரும் குளமொன்று அங்கு பயிலும் மாணவர் ஸ்நானாதிபாதிகளுக்கும் நித்திய கடன்களுக்கும் உபயோகப்பட்டு வந்தாலும் சூரிய கிரணங்களில் அந்த அலைகள் மின்னியன. வேத ஒலிகளும் ஒளியும் உண்டாகும் என்பதை நிரூபித்து ஆண்டவன் ஒளிமயம் ஒளிமயம் அனைத்தும் தான் என்பதை எடுத்து காட்டிக் கொண்டிருந்தன. கடிகையின் நாற்பெரு வாயில்களில் கிழக்குப்புற வாயிலில் மட்டுமே வித்தியார்த்திகளும் மன்னனும் மகாகவிகளும் நுழைய அனுமதி இருந்ததால் அதை காவல் புரிந்து நின்ற புரவி வீரர்கள் கைகளில் வேல்களையும் வாட்களையும் தாங்கி நின்றனர். தண்டி மகாகவி நுழைந்த சமயத்தில் மாணவர்கள் கும்பல் அதிகம் இல்லாது இருந்ததால் அவரது பல்லக்கு அதிக தடங்கல் ஏதுமின்றி உள்ளே நுழைந்தாலும் கடிகையின் தலைவரும் பல்லவ மகாராஜாவின் ஆச்சாரியருமான அவர் நுழைந்ததும் காவல் வீரர்கள் வாட்களையும் வேல்களையும் தாழ்த்தி மரியாதை செலுத்தினர். அவர் பல்லக்கு முன்மண்டபத்தில் இறக்கப்படுவதற்கு முன்பாகவே ஆச்சாரியர் வரவை குறிக்க தாரை வாத்தியங்கள் முழங்கின.
கழுத்தில் மகர கண்டியுடனும் கையில் அரசனளித்த பெரு வைடூரிய கண்டியுடனும் பெரும் பட்டாடை தோளில் தவழ அரச தோரணையில் இறங்கிய மகாகவியை இரு வீரர்கள் ஓடி வந்து கையிலாக கொடுத்து இறக்கினர். அவர் பாத குரடுகள் தரையில் படும் முன்பாக ஒரு பட்டு தலையணை மரியாதைக்காக வைக்கப்பட்டது. சாதாரண நாளாயிருந்தால் அத்தனை ராஜோபசாரத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மகாகவி அன்று கைலாகை லேசாக ஏற்று விளக்கினார். தலையணையில் கால் வைக்காமலும் இறங்கி தமது கையில் இருந்த நவரத்ன பிடியுள்ள தடியை ஊன்றிக்கொண்டு கடிகையின் பிரதான மண்டபத்தை நோக்கி நடக்கலானார். சிறிது தூரம் அவர் நடப்பதற்கு உள்ளாகவே அவர் எதிரே வந்துவிட்ட ராஜசிம்ம பல்லவனும் சீனனும் தரையில் மண்டியிட்டு அவர் பாதங்களை தலையால் தொட்டு வணங்கினர். தண்டி மகாகவி ராஜசிம்மன் தலையில் கைவைத்து ஆசீர்வாதம் செய்தார். வெற்றி வாகை நீ சீக்கிரம் சூட வேண்டும் என்று சொன்னார் குழையும் குரலில். பிறகு வா என்னுடன் என்று ஆணையிட்டு முன்னால் நடந்தார். அப்பொழுது நேரம் போதிய அளவு ஏறிவிட்டதன் விளைவாக ஆங்காங்கு வேத பாடங்களை முடித்துக்கொண்டு வேறு வகுப்புகளுக்கு சென்று கொண்டிருந்த மாணவர்கள் கூட்டம் பலமாக வந்து மகாகவியை கண்டு கைகூப்பியும் தலை வணங்கியும் பயத்தால் ஒதுங்கியும் சென்று கொண்டிருந்தது. தண்டி அவர்களுக்கெல்லாம் சிரக்கம்பத்திலேயே பதில் கூறியும் ஆசீர்வதித்தும் தீர்க்க ஆலோசனையுடன் தமது ஆஸ்தான அறையை நோக்கிச் சென்றார். பல்லவனும் சீனனும் பின்தொடர கடிகையின் பிரதான கட்டிடத்தில் இருந்த அவர் அறையே காவியமாயிருந்தது. அங்கு சுவரில் தீட்டப்பட்டிருந்த அம்பாளின் வர்ண சித்திரத்தின் கீழ் மகாகவியின் பெரு மஞ்சம் பெரும் சித்திர வேலைப்பாடுகளுடன் உயரிய காஷ்மீர பட்டுகளாலும் மிக நுண்ணிய தமிழக வெண் துணிகளாலும் தயாரிக்கப்பட்டு இரண்டு திவாசுகளுடன் காட்சியளித்தது. நான்கு சுவர்களிலும் ராமாயண மகாபாரத காவியங்களும் சாகுந்தலம், மேக சந்தேஷம், குமார சம்பவம் போன்ற காவிய ரசங்களை எடுத்துக்காட்டும் சித்திரங்களும் ஏராளமாக இருந்தன. அவரது மஞ்சத்திற்கு அக்கம் பக்கத்தில் இருந்த சிறு மஞ்சங்களில் ஓலைச் சுவடிகள் ஏராளமாக இருந்தன. தண்டி மகாகவி அந்த அறையை பெரிதும் விரும்புவார். வந்தவுடன் அம்பிகைக்கு கைகூப்பி சிரம் தாழ்த்தி அறை முழுவதையும் ஒருமுறை சுற்றி பார்த்துவிட்டு பெருமிதம் கொள்ளுவார். ஆனால் அன்று அவர் அம்பிகையை வணங்கியதைத் தவிர வேறு எதையுமே நோக்காமல் வெளியில் இருந்த காவலனை அழைத்து யாரையும் உள்ளே விட வேண்டாம் என்று ஆணையிட்டு அவன் சென்றதும் ராஜசிம்மனை நோக்கி, நேற்று என்ன நடந்தது என்று கவலை தழும்பிய குரலில் கேட்டார். ராஜசிம்மன் சிறிது விழித்தான். தங்கள் அறையிலிருந்த சுரங்கப்பாதை மூலம் கடிகைக்கு வந்தேன் என்று தட்டு தடுமாறி சொன்னான். அப்படி ஒரு வழி இருப்பது எனக்கு தெரியாது என்பது உனது அபிப்பிராயமா?
என்ற தண்டியின் குரலில் சீற்றம் நிரம்பியிருந்தது. ராஜசிம்மன் தலை கவிழ்ந்தான். தண்டி மேலும் சீற்றத்துடனேயே கேட்டார். பல்லவ இளவல் ரங்கப்பதாகாதேவியின் பவளவாய் கண்டு பல்லிழுத்து விட்டான் என்ற அவப்பெயருக்கு நீ ஆளாகலாமா? பெண்களின் திட்டத்தால் யோஜனையால் உருப்படியான காரியங்கள் உலகத்தில் இதுவரை ஏதாவது நடந்திருக்கிறதா என்று ராஜசிம்மன் மௌனம் சாதித்தான். சரி சரி, இங்கு வந்ததும் ஏதாவது விசேஷம் உண்டா என்று மீண்டும் கேட்டார் தண்டி. உண்டு என்றான் ராஜசிம்மன் வெட்கத்துடன். என்ன? நான் நுழைந்த அறையில் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் ஏற்கனவே அமர்ந்திருந்தார். இந்த பதில் தண்டி மகாகவியை தூக்கி வாரி போடும் என்று நினைத்திருந்ததால் ராஜசிம்மன் ஏமாந்தே போனான். சரி, அப்புறம் என்ன நடந்தது என்று கேட்டார். நடந்ததையெல்லாம் விவரமாகச் சொன்னான் பல்லவ இளவல். அதை கேட்ட தண்டியின் முகத்திலே பேரதிர்ச்சி விளைந்தது. கவலையும் அதிர்ச்சியும் நிறைந்த கண்களை ராஜசிம்மன் முகத்தை நோக்கி நிமிர்த்தினார். பிறகு சொன்னார் மெதுவாகவும் உறுதியாகவும், ராஜசிம்மா, நாம் துரிதமாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் பெரிய அனர்த்தம் ஏற்பட்டுவிடும் என்று. என்ன அனர்த்தம் ஆச்சாரியரே? ஏற்கனவே நான் சொன்னது சொன்னதுதான். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் சொன்னதுதான். கங்கன் போரில் உன் தந்தையின் தோல்வி மானபங்கம். என் தந்தை போர்த்திறமையற்றவரா? இல்லை. ஆனால் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் திட்டம் உன் தந்தையின் போர்த்திறமையை முறியடித்துவிடும். எப்படி ஆச்சாரியரே? புரியவில்லையே. தண்டி மகாகவி சிறு சிந்தனைக்கு பிறகு கூறினார். ராஜசிம்மா, ஒரு போர் மந்திரி ஒரு முக்கிய செய்தியை ஒரு உபதளபதியிடம் அனுப்பும்போது அவன் நேர் எதிரியை வைத்துக்கொண்டு அனுப்புவதை கேள்விப்பட்டிருக்கிறாயா என்று. அப்போதுதான் விழித்துக் கொண்டான் ராஜசிம்மன். ஆமாம், எனக்கே விந்தையாகத்தான் இருந்தது. என் எதிரிலேயே ஓலையை எழுதினார், வீராபாகுவிடம் அனுப்பினார் என்றான். யாரிடம் குழலை கொடுக்க வேண்டும் என்பதையும் சொல்லியிருப்பாரே என்றார் தண்டி. சொன்னார், கங்க மன்னன் பூவிக்கிரமனுடன் கொடுக்கும்படி உன் முன்பாக. ஆமாம். பிறகு ஒரு நல்ல செய்தியும் சொன்னார். நமது படைத்தலைவர் பலபத்ரவர்மனும் ஒற்றன் இந்திரவர்மனும் சிறையிலிருந்து தப்பிவிட்டார்களாம். தண்டி மகாகவிக்கு அதிர்ச்சியாயிருந்தது. என்ன, சாளுக்கியர் சிறையிலிருந்து தப்புவதாவது? எப்படி தப்பினார்களாம் என்று கேட்டார் அதிர்ச்சியினுடைய. அவர் சொல்லவில்லை. எப்படி சொல்லுவார்? தப்பவிட்டதே அவர்தானே. அவரா? ஆம் ராஜசிம்மா, பெரிய சதித்திட்டம் இது. இதன் மர்மம் உனக்கு புரியவில்லையா?
என்று கேட்ட தண்டி அங்குமிங்கும் உலவிக்கொண்டே பேசினார். ராஜசிம்மா, வீரபாகு கொண்டு சென்றிருக்கும் ஓலையின் அருக்குகளில் ஒரு பெரிய போர்த்திட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது உண்மை திட்டமல்ல. உன் தந்தையை ஏமாற்றுவதற்காக gangan போர் செய்ய வேண்டிய இடம், வகை இவற்றை பற்றிய புரட்டு திட்டம் அது. அதை எப்படியாவது உன் தந்தையின் கையில் சிக்க வைக்க பலபத்ரவர்மனையும் இந்திரவர்மனையும் போர் மந்திரியே தப்பவிட்டிருக்கிறார். வீரபாகு ஓலை கொண்டு செல்லும் விஷயம் பராபரியாக அவர் காதிலும் விழ ஏற்பாடு செய்திருப்பார் ஸ்ரீராம புண்ணிய வல்லபர். உண்மை வீரபாகுவுக்கும் தெரியாது, அவனை துரத்திச் செல்லும் பலபத்ரவர்மனுக்கும் தெரியாது. வீரபாகுவை அவர்கள் சிறைப்படுத்தி உன் தந்தையிடம் அவனையும் போர் திட்டத்தையும் சேர்ப்பிப்பார்கள். உன் தந்தை அத்திட்டத்தின்படி போருக்கு செல்வார். ஆனால் அங்கு நடக்காது போர். அவர் முற்றும் எதிர்பாராத இடத்தில் நடக்கும். பெரு நாசம் ஏற்படும். இதை முதலில் நாம் தவிர்க்க வேண்டும். இப்படி சொன்ன ஆச்சாரியர் உணர்ச்சி பெருமூச்சு விட்டார். பிறகு மேற்கொண்டும் தொடர்ந்து, வீரபாகு புறப்பட்டு ஓர் இரவுக்கு மேல் ஆகிவிட்டது. ஆகையால் நீ உடனடியாக காஞ்சியிலிருந்து கிளம்ப வேண்டும் என்று திட்டமாக அறிவிக்கவும் செய்தார். அசந்து போனான் பல்லவ இளவல். ஆகையால் அந்த உணர்ச்சி அவனுக்கும் தொற்றிக்கொண்டது. அவனும் உணர்ச்சி வசப்பட்டு, உத்தரவிடுங்கள் ஆச்சாரியரே என்று மட்டும் கூறினான். இந்த கடிகைக்கு வாயில் 4 என்று சுட்டிக்காட்டினார் ஆச்சாரியர். ஆம், அதில் தெற்கு வாசலில் பெரிய வித்வான்களும் முக்கிய சீடர்களும் செல்ல திட்டி வாசல் ஒன்று இருக்கிறது. அதன் வழியில் அந்தணர் செல்ல தடை இல்லை. ஆம், அந்த வழியில் இன்றிரவு அந்தண சீடர்கள் கோலத்தில் என்னுடன் நீயும் சீனனும் வருவீர்கள். உத்தரவு. வெளியில் வந்ததும் காஞ்சியின் பெரிய கொல்லன் சந்துகன் வீட்டிற்கு செல்வீர்கள். அங்கு இரு புறவிகள் தயாராயிருக்கும். புரிந்து கொண்டான் இளவரசன். இருப்பினும் சந்தேகம் ஒன்று கேட்டான். இதில் தந்தையின் ஆணை குறுக்கிடுகிறதே, என்ன ஆணை அது என்று சீத்தன் வினவினார் தண்டி. என்னை கோவில் கட்டும்படி பணித்த ஆணை. கோப நகை கண்டார் தண்டி. அரசு இருந்தால் அல்லவா நீ கோயில் கட்ட? சிற்ப கருவிகளை தூர எறிந்துவிடு. வாளை ஏந்து ராஜசிம்மா. இதே கடிகையின் முன்பு 400 ஆண்டுகளுக்கு முன்பு மயூரசர்மன் என்ற ஓர் அந்தணச் சிறுவன் வேதம் படிக்க வந்தான். அவனை பல்லவ வீரர்கள் உள்ளே அனுமதிக்கவில்லை. வேலால் அவனை பிடித்து வெளியே தள்ளினார்கள். இனி வேதாந்தம் வேண்டாம், வாளை பிடிக்கிறேன் கையில், பல்லவர்கள் என்ன செய்கிறேன் பார் என்று சீறிச் சென்றான். ஹரீதி வம்சத்தவனும் மானவைய கோத்திரத்தை சேர்ந்தவனுமான மயூரசர்மன் வாளை ஏந்தினான், படை திரட்டினான், பல்லவர்கள் எல்லைகளை கவர்ந்தான்.
கடம்ப குலத்தை ஸ்தாபித்தான். அந்தணன் வேதத்தை கைவிட்டு வாளேந்திய போது அரச குலத்தவனான நீ சிற்ப கருவிகளை எரிய என்ன தடை? அந்தணன் சாதித்ததை அரச குலத்தவனான உன்னால் சாதிக்க முடியாதா? போ, உன் தந்தையின் உதவிக்கு இந்த கங்க நாட்டு போர் நடக்கக்கூடாது. உன் தந்தையை படைகளுடன் பின்வாங்கச் செய் என்று திட்டவட்டமாக உத்தரவிட்டார். தந்தையை பின்வாங்குவது என்று இழுத்தான் ராஜசிம்மன். போர் முறைக்கு இழுக்கல்ல, புலி பின்வாங்குவது பாய்வதற்காகத்தான் என்றார் தண்டி. சித்தம். அத்துடன் தண்டி மகாகவி கிளம்பினார். அவர் பல்லக்கு வாயிலை அடைய முன்பு கங்கன் மகள் சிவிகை உள்ளே புகுந்தது. அதை நிறுத்திய தண்டி கங்கன் மகனிடம் இரண்டு சொற்கள் ரகசியமாக சொல்லிவிட்டு பல்லக்கில் வேகமாக சென்று விட்டார். பெண்கள் இருவரும் சிவிகையிலிருந்து இறங்கி சிரித்த வண்ணம் பரந்த வெளியில் நடந்தனர். அவர்களை நோக்கி சிறிது தூரத்தில் ராஜசிம்ம பல்லவனும் வந்து கொண்டிருந்தான். அவர்கள் சந்திப்பை மாடியிலிருந்து கடிகை அறையிலிருந்து ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரும் கவனித்தார். அவர் முகத்தில் என்றுமில்லாத குழப்பம் சூழ்ந்து கிடந்தது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.